அனைவருக்கும் வணக்கம். நம்ம குழந்தைகள் சொல்வதை கேட்கணும் அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட போய் கே சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா குழந்தைகள் இல்லையா, அவர்களுக்கு காதுகள் இருக்கும், ஆனால் காதுகள் கேட்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இரவு தூங்குவதற்கு முன்பு, அதாவது தூக்கம் நம்மை வருடும் பொழுது ஒரு மாதிரியான மயக்க நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, தூக்கத்துக்கு தள்ளாடுற ஸ்டேஜில் அப்போ தான் ஆன்மா விழித்திருக்கும். இல்லைன்னா நம்மளுடைய விழிப்பு நிலை அதிகரிக்கிற நிலை, அதாவது பிரபஞ்சம் வந்து கேட்கிற தன்மையில் உள்ள தன்மை தான் அந்த நிலை. அதாவது நம்ம தூக்க கலக்கமாக இருக்கும் இல்லையா அந்த டைம். அப்போ தூங்குவதற்கு முன்பு நமக்கு குழந்தை கே சொல்கிற பேச்சை கேட்கணும் அப்படின்னா அந்த குழந்தை வந்து நமக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிற மாதிரி பாவனை இப்போ செஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட உணர்வு பூர்வமாக நம்ம மனதில் என்ன இருக்கோ, அந்த குழந்தைகள்ட்ட நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ அதை சொல்லணும். அது சொல்லும் பொழுது அந்த குழந்தையோட ஆன்மாவுக்கு போய் சேரும். அப்போ அந்த ஆன்மா என்ன ஆகும்னா சொல்வதை கேட்கும். நம்ம ஆன்மாவும் அந்த குழந்தையோட ஆன்மாவும் கேட்கும். அப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு எளிமையான வழி. இதை அனைவரும் கடைபிடித்து பாருங்கள். நல்ல பலன் கிடைத்தால் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.